Bigg Boss season நைன்ல இருந்து சாண்ட்ரா எவிக்ட் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரெண்டே நாள்ல மறுபடியும் செலிப்ரேஷன் ரவுண்டுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல பார்வதி கம்ருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்தது, அந்த டாஸ்க்ல என்ன நடந்துச்சு, மற்ற ஹவுஸ்மேட்ஸ் பத்தினா பல விஷயங்களை வெளிப்படையா பேசியிருக்காங்க. அவங்க பேசியிருக்க விஷயங்கள் எல்லாமே தான் இப்போ சோசியல் மீடியால பேசு பொருளா மாறி இருக்கு. அதாவது பார்வதி கம்ருதீன் இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தாங்க இல்லையா, இவ்வளோ பெரிய தண்டனை அவங்களுக்கு தேவையா அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா? ஏன்னா கம்ருதீன் உங்க காலில் விழுந்தெல்லாம் அழுதுட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்கும்போது கம்ருதீன் என் காலில் விழுந்ததை பத்திலாம் எனக்கு தெரியாது, அந்த டாஸ்க்ல அவங்க நடந்துகிட்ட விதம்னால நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன், அதனால அவர் பார்த்த உடனே எனக்கு பயம். அது மட்டும் இல்லாம கம்ருதீன் பார்வதிக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா, அவங்கள மன்னிச்சிருக்கலாம்ல அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா? எதுக்காக இவ்வளோ நெகட்டிவிட்டி ரெண்டு பேருக்கும் போகணும்னு யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா ரெட் கார்டு கொடுக்கும்போது எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது, எனக்கு டபுள் மைண்டா இருந்தது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க இப்ப செலிப்ரேஷன் ரவுண்ட்காக உள்ள என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறமா ரம்யா, அமித் அப்படின்னு சொல்லி எல்லா கண்டஸ்டன்ட்டும் சாண்ட்ராவை ரவுண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வெளியே போனதுக்கு அப்புறமா சாண்ட்ரா அவங்க எல்லார்கிட்டையும் எப்படி எல்லாம் நடந்துக்கிட்டாங்க அப்படின்ற பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வந்து ஆர்கியூ பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கனியுமே வந்து ஒரு பக்கம் ரெடியா தான் இருக்காங்க, சாண்ட்ரா பின்னாடி தங்களை பத்தி எப்படி எல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. சோ செலிப்ரேஷன் ரவுண்ட்காக உள்ள போயிருக்க சாண்ட்ராவுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.